anbumani தலைமையில
சார், நான் நிர்வாக திறன் இல்லைன்னு சொல்ல 15.
தொடர் தோல்விகள், அவர் தலைமையில தொடர் தோல்விகளை பாமக சந்தித்துள்ளது.
இப்ப சார், இப்ப என்னன்னாங்க, என் ஐயா என்ன பண்ணுவார்னா, இந்த மாதிரி ஒரு தோல்வி, ஒரு தேர்தல் தோல்வி வந்துன்னு வச்சுக்கோங்க, நிர்வாக குழு செயற்குழு கூட்டுவார். கூட்டி அதை பத்தி முழுசா விவாதிப்பார். இப்ப வந்து இப்ப அண்ணா எப்படி சதாசிவம் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, இவர் வந்து ஏதாச்சும் ஒரு ஏரியாவுக்கு அனுப்புவார், மாற்றி மாற்றி அனுப்புவார். இந்த தோல்விக்கான என்ன காரணங்கள் என்பதை அலசி ஆராய்வார். ஒரு உதாரணத்துக்கு சொல்றாங்க, இந்த தேர்தலில் விருதாசலத்துல 200 ரோட்ல தோத்தோம், நெய்வேலியில 600 ரோட்ல தோத்துருக்கிறோம், மயிலாடுதுறையில 1000 ஓட்டுல தோத்தோம், திருப்போரூர்ல 1000 ஓட்டுல தோத்தோம், ஜெயங்கொண்டத்துல 4000 ஓட்டுல தோத்தோம். இதுக்கு என்ன காரணம்? எங்க உட்கட்சி பிரச்சனை தான் காரணம். இது குறித்து விவாதித்திருக்க வேண்டும். அந்த தேர்தலை முன்னின்று நடத்தியவர் எங்க சின்னையா.
உட்கட்சி பூசல் பத்தி விவாதிக்க மாட்டாரா?
விவாதிக்காத விட்டது ஒரு காரணமா சொல்றாங்க.
விவாதிக்காத விளைவுதான் இதெல்லாம்.
ஆனா இன்னொன்னு நான் கேட்கறேங்க, சொல்லி முடிக்கிறேன். அப்படின்னா எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய மன வருத்தம், ஏக்கம். ஐயாவும் சின்னையாவும் சங்கடப்பட்டுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒதுங்கி இருக்கலாம். இப்ப எங்களுக்குள்ள கீழே வரைக்கும், கிளை வரைக்கும் அங்க இருக்கிற பொறுப்பாளர்கள், இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு மாவட்ட செயலா ஒரு பொறுப்பாளர் போடுறாங்க. இங்க இருக்கிறவங்க நாங்கெல்லாம் சரியா கிளை வரைக்கும் செஞ்சிட்டு இருக்கோம். இப்போ ஆள் பிடிக்க போறாங்க. ஆள் பிடிச்சி ஒரு, அதாவது எப்படின்னா அதிருப்தியா இருக்கிறவங்க, பொறுப்பு வேணுங்கிறவங்க சில பேர்த்த பொறுப்பு போடுறதுக்கு முயற்சி பண்றாங்க. இப்படி பண்ணும்போது ரெண்டும் பிளவுபட்டு போயிடும். பிளவுபட்டு போன பின்னாடி ஒரு கால் நீங்க கட்டாயம் சேர்ந்துதான் ஆகணும். சேர்றீங்கன்னு வச்சுங்க, ஐயா ஐயா நீ சொல்றத நான் கேட்கறேன்னு சொல்லிட்டு இன்னொரு 6 மாசம் கழிச்சு 3 மாசம் கழிச்சு நீங்க சேர்றீங்கன்னா அன்னைக்கு நீங்க சேர்ந்தாலும் கீழே இருக்க தொண்டரோட மனசு சேராது. இது இந்த கட்சிக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படும். நான் உங்க காலை தொட்டு கேட்கிறேன், 2 நாள் உங்க போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு. இன்னொன்னுங்க, தலைவர் பதவியிலிருந்து மருத்துவர் ஐயா அவர்கள் மாற்றுகிறார். அப்ப பேசப்படுகிறது, அண்ணன் சைதை துரைசாமி வந்து பேசுறாரு. பேசி என்ன எதிர்த்து சேலத்தை தான் அரசியல் பண்றாங்க, களை எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு கார்த்தி சொன்னாராம், நான் பாத்துக்கிறேன்னாராம். எங்க உயிருக்கெல்லாம் கூட ஆபத்து இருக்குது. காவல்துறைக்கு நான் சொல்லுகிறேன், மருத்துவர் ஐயா அவர்களை ஆதரிப்பவர்கள் எல்லாத்துக்குமே உயிருக்கு ஆபத்து இருக்குது. ஆனா நாங்க கோழை இல்லை, நாங்க கோழை இல்லை, ஆனா எங்க உயிருக்கு ஆபத்து இருக்குது, களை எடுக்கிறேன்னு சொன்னாங்களாம். ஏன் இப்ப இவர் தான் வந்தாரு, நம்ம அண்ணன் ஆடிட்டர் குருமூர்த்தி ஐயா தான் வந்தாரு, அதிமுக சைதை துரைசாமி அண்ணன் வந்தாரு. ஏங்க ஏன் அவர் கட்சிக்காரர் தானே அவரு? ஏங்க அவர் பிஜேபியோட ஆலோசகர் தான் அவரு. சரி, துரைசாமி அதிமுகவே முன்னாள் மேயரு. ஏன் இப்ப செல்லு பிறந்தை ஒண்ணு வச்சுக்கோங்க, நாங்கள் செல்லு பிறந்தை பத்தி சொல்லி ஆகணும். சட்டமன்றத்துக்குள்ளேயே விவாதம் நடக்கும்பொழுது ஒரு ஒரு நாளும் எங்க கட்சியை பத்தியோ ஐயா பத்தியும் பேசுவாரு. பேசிவிட்டு சொல்லுவாரு, இது எங்களுடைய கட்சியினுடைய கொள்கையில என்னுடைய தனிப்பட்ட மரியாதைன்னு சொல்லுவார். ஐயா மருத்துவர் ஐயா மேல எனக்கு இருக்கிற தனிப்பட்ட மரியாதைன்னு சொல்லுவார். அதே மாதிரி இடஒதுக்கீட்டை பத்தி ஒரு விவாதம் வந்துச்சு.
இன்னொன்னு பெண்
சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் சட்டமன்றத்துல எங்களுடைய தலைவர் ஜி.கே. மணி அவர் பேசும்பொழுது சொன்னாரு. அப்பா சொன்னாரு, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். அவரு திமுக கூட்டணி இருந்தாலும் கூட எங்களுக்கு ஆதரவு பேசுனார்.
சார், இப்ப ரெண்டு பேருமே சொல் பேச்சு கேட்டு யாரோ
சார், பெண்கள்
சார் எங்க ஐயாவை பொறுத்த வரைக்கும் சார், எங்க ஐயாவை பொறுத்த வரைக்கும் மகன், நான் தான் சொன்னேன், வீட்டுக்கே அன்புலன்னு பேர் வச்சோம், அன்பு வைத்த மகன்.
அன்புமணியும் பின்னாடி இருக்கிறாங்க.
ஏன்னு அவருடைய தலைப்பெழுத்தை இன்சியலா வாசப்படி வச்சிருக்கிற மகன் சொல்லியே கேட்காதவர், அவர் என்ன மனசுப்படுதோ அதான் செய்வார். இந்த நாட்டுக்கு நாட்டு மக்களுக்கும் எது நன்மையோ எது நல்லதுன்னு நினைக்கிறாரோ அதை தான் செய்வார்.
சார், பெண் குழந்தைகளை தெய்வமா அதை எப்படி பாக்குறீங்க? அந்த மாதிரி பேசுறதுக்கு எது கட்டாயமா?
ஒண்ணும் இல்லைங்க. இப்ப என்ன சொன்னாங்கன்னா, அவர் வேற எதுவும் சொல்லிங்க, ஐயா தான் பசுமை தாயத்தை பொறுப்பு எங்க அந்நியார் கொடுத்தாங்க. என்ன சொன்னாங்க, தன்னுடைய மருமகள் தன்னை வந்து பார்க்கணும். இந்த திண்டிவனத்துக்கு வந்தாங்க, திண்டிவனம் வந்தாங்க. சின்னாவுடைய ஒரு ஒரு இது அந்த லைட்டு திறந்து வைக்கிறதுக்காக வந்தாங்க. அந்த அன்னைக்கு கூட எட்டி பார்க்கலங்கிற ஒரு வந்து பார்த்துட்டு போலியே, வயதான 87 வயது 86 வயது. அது கூட எங்க அம்மா உச்சகட்ட மரியாதை, அன்பு வச்சவங்க, பாசம் வச்சவங்க, அவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு போலியே, நம்ம மருமக நம்ம வந்து பார்க்கலையேங்கிற அந்த ஒரு ஆதங்கம், ஏக்கமா இருக்கு. நம்முடைய அம்மா ஏன்னா தன்னுடைய மனைவியை பார்த்து போலியே நம்ம வருத்தத்தில் கூட சொல்லி வேற ஒன்றும்
அன்புமணி தலைமையில
சார், நான் நிர்வாக திறன் சொல்ல 15.
தோல்விக்கு என்ன தொடர் தோல்விகள் அவர் தலைமையில தொடர் தோல்விகளை பாமக சந்தித்துள்ளது.
இப்ப சார் இப்ப என்னன்னாங்க, என் ஐயா என்ன பண்ணுவாருன்னா, இந்த மாதிரி ஒரு தோல்வி, ஒரு தேர்தல் தோல்வி வந்துன்னு வச்சுக்கோங்க, நிர்வாக குழு செயற்குழு கூட்டுவார். கூட்டி அதை பத்தி முழுசா விவாதிப்பார்.